ஹை சிலக்குட்டீஸ், மணி என்ன மூணு ஆயிட்டு நான் வந்துட்டேன். என்னடா இந்த அக்காவை நாலு நாளாக காணுமே, தீபாவளிக்கு ஊருக்கு எங்கேயும் போயிட்டாங்களா, இல்லை தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் கேட்குறது எனக்கு தெரியுது. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலு நாளாக எனக்கு நல்ல காய்ச்சலுங்க. என்னன்னே தெரியல, மழை விழுந்த உடனே எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஸோ அதனால் என்னால் வீடியோ போடவே முடியலை. ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ். என்னை என்னை வந்து யார் யாரெல்லாம் கேட்டிங்களோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. கேட்காத ஃப்ரெண்ட்ஸுக்குமே thanks, ஏன்னா கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க. ஸோ அதனால் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்கள் எல்லோரும் எப்படி தீபாவளி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பட்டாசுலாம் வெடிச்சிங்களா? ஜாலியாக இருந்துச்சா? பலகாரம்லாம் வீட்டில் சுட்டிங்களா? எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஊருன்னு பேரோட சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை பிடிக்காது, பட் பிடிச்ச மாதிரி நடிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது? இது வந்து நிறைய பேருக்கு உள்ள கொஸ்டின்ஸ். இதை வந்து கடந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது கடக்காதவங்க தான் கொஞ்சம் சொல்லலாம். எப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பிரச்சனை எல்லா குடும்பத்துலையுமே உண்டு. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி நம்மளை பிடிக்காதவங்களை கடந்து வர்றதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்குன்னே சொல்லலாம். அந்த டாஸ்க்கை நம்ம எப்படி முறியடிக்கிறோம், நம்ம பிக் பாஸை எப்படி ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதோட, அதாவது எப்படி சொல்கிறது, முடிவே. ஓகேவா? ஸோ வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ போல என்ன பண்ணணும், லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப், கமெண்ட்டு. வாங்க கமெண்ட்டில் பேசலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது நம்மளை பிடிக்காதவங்க யாராக வேணால் இருக்கலாம்ப்பா. அது family மெம்பர்ஸாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், என் பக்கத்து வீடாக இருக்கலாம், இல்லை டெய்லி பார்க்குறவங்களா கூட இருக்கலாம். அது எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் நம்மளை வந்து பிடிக்காது, ஆனால் பிடிச்ச மாதிரியே சீன் கட்டுவாங்க. ஏய் நல்லா இருக்கியாப்பா, என்ன இப்படி இருக்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் அவங்க தான்ப்பா இருக்கிறதுலே டேஞ்சர். விச விச விசக்கிருமி அப்படிம்பாங்க திரும்ப வடிவேலு, அந்த மாதிரி செய்வாங்க. எப்படின்னா, இப்போது நம்ம ரிலேஷனோ இல்லை நம்மளோட சொந்தமோ, ரொம்ப ரொம்ப நெருங்கிய சொந்தம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ யாராக வச்சுக்கலாம், ஒரு மாமியாரோ நாத்தராவோ நாத்தனாரோ இல்லைன்னா ஓரகத்தியோ யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்தாலே பிடிக்காது, ஆனால் சிரிக்க ட்ரை பண்ணுவாங்க. நம்ம நல்லா இருக்கியா, என்னம்மா எப்படி இருக்க அப்படின்ட்டுலாம் கேட்குறதுக்கு முன்னாடி, என்ன இப்படி உடம்பு வச்சிருச்சு உனக்கு, வர வர ரொம்ப குண்டாயிட்டே போறிய, நல்ல தீவனமோ அப்படிம்பாளுங்க. இதே ஒல்லியா என்ன வர வர மெலிஞ்சிட்டே, ஏன் ப்ரெஷர் சுகர் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்பாளுங்க. நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடியே இந்த வார்த்தை கேட்டோன்னே நம்ம மூஞ்சி என்ன ஆயிரும், சுள்ளுன்னு ஆயிரும். நமக்கு நமக்கு கோவம் வரத்தானே செய்யும். நம்மளும் மனுஷங்க தானேப்பா. நம்ம என்ன தான் நல்லா பேசினாலும் சரி, நம்ம கூட சரியாக பேசவே மாட்டாங்க. ம் ஆ சரி ஆ அப்படியா ஆ அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட்டோலேருந்து இறங்குறீங்கன்னு வைங்களேன், அவங்க வீட்டுக்குள்ளே நுழையிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆட்டோவில் உள்ள இறங்கினா ஃபஸ்ட்டு நம்மகிட்ட பேசுகிறாங்களோ இல்லையோ, நம்ம பிள்ளைகிட்ட ஏய் என்னப்பா நல்லா இருக்கியாப்போ அப்படிம்பாங்க. நம்ம புருஷன்ட்ட ஆ நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்கன்னே அப்படிம்பாங்க. நம்மளை மட்டும் ஆ வா, எப்போ வந்த, நல்லா இருக்கியா ஆ அப்படின்னுவாங்க. இப்படி பேசும்போதே தெரிஞ்சுக்கங்க போய் உள்ள நம்ம மேலே ஏதோ காண்டில் இருக்குது, இது வந்து சரியில்லாமல் அலையுது, இந்த வண்டிக்கிட்டே நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு உண்டான கோடு வேடு தான் ஆ நல்லா இருக்கியா அப்படிங்கிறது. ஸோ அதனால் இப்படிலாம் இருந்துச்சுன்னா நம்ம எப்படிலாம் இருந்துக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் இப்படி இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படி அப்படி ஏமாறாமல் இருக்கலாம். இதை எப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
மெயினே நம்ம வாயின்னு தான்ப்பா சொல்லலாம். அவங்க ஊ ஆ நம்ம சொல்லும்போது நம்மளும் வாயை மூடிட்டு தூரம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வாய் தான் நமக்கு சும்மா இருக்காது, நம்ம வாய் தான் நமக்கு சனின்றே சொல்லலாம். அதுங்க புத்தி தெரிஞ்சும் நம்ம என்னமா சொல்லுவோம், போய் போய் பேசிக்கிட்டே இருப்போம். வெக்கமே இல்லாமல் நம்ம அதை பற்றி பேசிகிட்டே இருப்போம். அவங்கள்ட்ட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனால் முதல்ல அந்த தப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. நமக்கு இந்த சொந்தமும் வேணும், அதனால நம்ம வந்து இவங்க வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். பட் அவங்களுக்கு எப்படி தெரியுமா, நம்ம வந்து ஒரு ஆளாகவே நினைக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கவங்கள்ட்ட நம்ம ஏன் பேசணுங்கிற அறிவு நமக்கு வரவும் செய்யாது. அது வேறு விஷயம். நம்ம கையாவது சும்மா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையும் சும்மா இருக்காது. நம்மளை வந்து அவள் கிச்சனுக்கு கூப்பிட்டுருக்கவே மாட்டாங்க. ஏம்மா இதை வந்து கொஞ்சம் வேலை பார்த்தாயேன்னு கூப்பிடவே மாட்டாங்க. அவள் பாட்டு வேலை பார்த்துட்டே இருப்பா. சரி நம்ம ஐயோ பாவமே ஒத்தையில வேலை பார்க்குறாளே நம்மளும் போவோமேன்னு போய் நிற்போம். நின்றுட்டு அக்கா ஏதாவது நம்ம செய்வோமா அப்படிங்கும்போது ஆரம்பிப்பா, ஆ இல்லை வேணாம் நானே எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படின்ட்டு. ஏதோ நம்ம அவங்கள தொல்லை பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு நவழுவாங்க. அப்போ நமக்கு மண்டைக்கு காண்டாகும். ஆனால் நம்ம மரமண்டை அதை வந்து ஏற்றுக்காது, நமக்கு வந்து புரிஞ்சிக்கவும் செய்யாது. நம்ம போய் போய் செய்வோம். இதில் இன்னொன்று இன்னொரு விஷயம் ட்விஸ்ட் என்ன தெரியுமா பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சோம், இப்போ ஒரு சட்னியே வைக்கிறோன்னு வைங்களேன், கூட ஒரு மிளகா வைப்போமே நல்லா இருக்கும்னு நினச்சி நம்ம அரைச்சிட்டோன்னு வைங்களேன், உடனே போய் அவள் புருஷன்ட்ட போய் சொல்லி கொடுத்து வந்துருவாங்க. என்னென்று இங்கே இப்போ வந்து எனக்கு மிளகா வச்சதுனால எனக்கு அல்சர் வந்துருச்சு, எனக்கு அப்படி செஞ்சிருச்சு இப்படி செஞ்சிருச்சுட்டு. இது எல்லாமே லைவ் ரிசல்ட்டு நான் வந்து என்னோடய ஃபேமிலிஸில் வந்து பார்த்துருக்கிறேன். அந்த அக்காவும் இன்னொரு அக்காவும் சேர்ந்து சண்டை போட்டு என்கிட்ட வந்து புலம்பியிருக்காங்க. அதைத்தான் நான் இதை வந்து வீடியோவாக மேக் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் இவ்வளோ ஈஸியாக என்னால் இதை வந்து பேச முடியுது. இது ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து உணர்ந்து அதை வந்து அனுபவபூர்வமாக பேசும்போது தான் அதோட ரிசல்ட் வந்து தெளிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஆனால் நம்ம என்ன நம்ம யோசிப்போம், நம்மளை ஏன் பிடிக்க மாட்டேங்குது, நம்ம அப்படி என்ன தான் பண்ணணும், நம்ம என்ன பேசினாலும் ஏன் அவங்க நம்மகிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஏன்னா நம்ம தான் மரமண்டையாச்சே. நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம் தெரியுமா, ச்சே நம்ம அக்கா, நம்மளோட தங்கச்சி, நம்மளோட நாத்தனா, நம்மளோட மாமியார் நம்ம சொல்லிட்டு பாசமாக போய் காட்டுவோம். ஆனால் அந்த பாசம் தான் அவங்களுக்கு வந்து தொல்லையாக மாறுதுங்கிறதே நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து புத்தி கெட்டு போய் இருப்போம் பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுலேருந்து எப்படி மீள்றது, எப்படி நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறது, நெகட்டிவ்லேருந்து மாற்றுறது, இவங்ககிட்டருந்து எப்படி தப்பிக்கலாங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போது நெக்ஸ்ட் இதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் நிதானமாக இருங்கப்பா, வேறு வழியே கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிதானமாக இருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரொம்ப போய் போய் நிற்காதீங்க. நான் தான் பெரிய இதுங்கிற மாதிரி போய் போய் நிற்காதீங்க. உங்களை அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் அவங்கள பிடிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது மெனக்கெடுத்துட்டு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பிடிக்கலையா போயிட்டே இருடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுக்கிட்டே இருங்க, தன்னால் தேடி வருவாங்க. அது ஒன்றும் நம்ம வேலை இல்லைங்க. ஃபஸ்ட்டு அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நம்மளை வந்து அவங்களுக்கு பிடிக்க வைக்கணும் நம்ம ட்ரை பண்ணணும். அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஆக போதா? ஒத்த ரூபாய்க்கு கூட ப அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு சல்லிக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. அதுதான் ஷார்ட்டாக சொல்லணும்னா அதுதாங்க, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி நம்மளை போய் பிடிக்க வைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாமோ ட்ரை பண்ணி மெனக்கெட்டு கேவலப்பட்டு நிற்கிறத விட சரி பிடிக்கலையா போமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிதானமாக இருங்க, தன்னை பாட்டில் தேடி வருவாங்க. ஏன்னா நம்ம நிதானமாக இருந்தாலே எதிரியை கூட உணர முடியும். நீ நிதானமே இல்லாமல் இருந்து பாருங்களேன், நம்ம வந்து வார்த்தை ஏதாவது விட்டுருவோம். அதுக்கு பதில் நிதானமாக அப்படியா ஆ சரிம்மா ஆ சரிக்கா நான் அப்படியே இருந்துக்கிறேக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அவங்களே நினைப்பாங்க, என்ன இவன் நம்ம என்ன பேசினாலும் இவ பாட்டு அமைதியாகவே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம மேலே பாசத்தை காட்டணும்னு நினைக்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. இதுதான் பெரிய தப்பு.
நீங்கள் என்னென்னு தான் அக்காவோ தங்கச்சியோ மாமியாரோ நாத்தனாரோ நமக்கு வேணும்னு நீங்கள் நினச்சாலும் அவங்க வந்து நீங்கள் வேணும்னு நினச்சா மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து பாசத்தை காட்டுவாங்க. நீங்கள் வேண்டான்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க உங்களை எதிரியை பார்க்குற மாதிரி தான் நினைப்பாங்க. நீங்களாக போய் போய் பாசத்தை காட்டிட்டே நின்னீங்கன்னா கேவலப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான். இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தள்ளி போய் பாருங்களேன், அவங்களே தன்னால் உங்களை தேடி வருவாங்க. அப்படி தேடியே வராட்டாலும் பிரச்சனையே இல்லை, போடா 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 டால்டா மண்டையா அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டு போயிட்டே இருக்கிறோம். இவங்களை வச்சு எதுவுமே ஆக போகிறது இல்லைடா. ஃபஸ்ட்டு அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நிறைய லே லேடிஸோ ஜென்ஸோ இதை வச்சு தான் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஜென்ஸுன்னு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அந்த மேனேஜர் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறான்னா நம்மளோட வேலையை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தால் போதும். அவன் என்னத்தையும் காட்டுக்கத்து கழுத மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான், நமக்கு அது தேவையே இல்லைங்கிற மாதிரி நீங்கள் பாட்டு இருந்து பாருங்களேன். சே நம்ம என்ன திட்டுனாலும் இவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் ஒரு விஷயம், வேலையில் கவனம் இருக்கணும். கவனம் வந்து நம்ம திறமையை வந்து நம்ம வேலையில் காட்டணும். அவன் பாட்டு கற்றுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்மளோட திறமையை மட்டும் காட்டினாலே போதும், தன்னை பாட்டில் நம்மளை வந்து தேடி ஓடி வருவாங்க. இன்னொரு விஷயம், தைரியமாக அமைதியாக இருங்கப்பா. பட் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ரிசல்ட் வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் தைரியமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு எல் எதுக்கெடுத்தாலும் சலச்சலன்னு புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளை எந்த நாயுமே மதிக்காது. ஏன்னா நாயே மதிக்காது நீங்கள் பாட்டு புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு தைரியமாக இருங்க, அமைதியாக இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக நமக்கே அது பழகிரும். மற்றவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக முயற்சியே பண்ணாதீங்க. அவங்க நல்ல பேர் கொடுத்து நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் என்ன டாக்டர் ஆக போகிறீங்க? இல்லை இல்லை. ஸோ அவங்க வந்து நீங்கள் நல்லவங்க, ஏ நல்லவப்பா, அவளுக்கு என்னப்பா, அவளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவள் வந்து நல்ல பிள்ளை, எல்லார்ட்டையும் நல்ல பாசமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்க சொன்னால் பிரச்சனை இல்லை. நம்மளை பிடிக்காதவங்க சொல்லணுங்கிறதுக்காக நம்ம வந்து மெனக்கெட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை மாதிரி முட்டாள் வேறு யாருமே இல்லைங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளை பிடிக்க வைக்கிச்சு எதுவுமே ஆக போகிறது இல்லையா. No waste time. இதனால் நம்ம எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகாமல் சேவ் ஆகும். நம்மளாச்சும் உடம்ப தேத்தலாம். ஏன்னா அவங்கள வந்து நம்மளை பாசமாக்கணுங்கிறதுக்காகவே நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம எனர்ஜிலாம் வேஸ்ட் ஆகிறதுக்கு பதிலாக அதை சேவ் பண்ணி நம்மளால் தெம்பாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்மளை பிடிக்காதவங்கள்ட்ட நம்ம ரொம்ப கோவமாகவும் நடந்துக்க வேண்டாம், அதே சமயம் ரொம்ப நல்லவங்களாகவும் நடந்துக்க வேண்டாம்ப்பா. ஏன்னா சில நேரத்தில் நம்ம கோவமாக ஏதாவது பேசுகிறோம், ஏ நீ இப்படி தான் எனக்கு தெரியும்டி, உன் வாய் மூடுறி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோன்னா அவள் வந்து கூட மட்டும் ஏற போயிடுவாள். நீங்கள் அதுக்கு பதிலாக ச்சே இவன் இப்படித்தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக தூரம் நவுண்டு போயிருங்க. அவள் என்னென்னு ஏறினாலும் நம்ம பார்த்து கண்டுக்காமல் இருந்தோன்னா, ஒரு விஷயத்தில் ஒரு ப படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவன் பாட்டு கத்திக்கிட்டே இருப்பான், இவன் அதை எதையுமே கண்டுக்காமல் உட்காந்து வாக்மேன் கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ அவளுக்கு வந்து எய்த்தாக்கில் இருக்கவங்களுக்கு வந்து செம்ம கடுப்பாகும். ஏன்னா எப்போவுமே எய்த்தாக்கில் இருக்கிறவங்க வந்து கோவப்படணும், இல்லை நம்மளை வந்து மதிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அமைதியாக, கோவப்படணுன்ட்டுல நம்மளை வந்து அவங்க மதிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அமைதியாக இருந்தாலே போதும், தன்னால் அவங்க வந்து நம்மளை வந்து தேடி வருவாங்க. அதுக்காக பேச வேண்டிய இடத்துல பேசுங்க. பேசாமல் இருந்தீங்கன்னா குனிய குனிய குட்டிக்கிட்டே தான் இருப்பானுங்க. அப்படி குட்டி தான் வாங்கணுங்கிற அவசியம் எதுவுலையுமே இல்லை.
ஸோ அதனால் அதிகமாக கு குனிஞ்சும் போகாதீங்க, அதிகமாக நிமிந்தும் போகாதீங்க, நடுநிலையாக இருங்க. அவங்கள எப்படி சரி பண்ணணும்னு தெரியாமல் ஒன்று ஓவராக பாசத்தை பொழிஞ்சு கேர் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா எரிமலை மாதிரி எரிஞ்சு விழுந்துருவோம். நீ பாசத்தையும் பொழிய வேண்டாம், எரிமலையை மாதிரி எரிஞ்சு விழ வேண்டாம், நீங்கள் ஆணியே பிடுங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எரிமலையும் வேண்டாம் பனிமலையும் வேண்டாம், நம்ம நார்மலாகவே இருப்போம். வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு மாதிரி மந்தாரமாக இருப்போம்னு வச்சுக்கலாம். அப்படி மந்தாரமாக இருந்தாலும் எவனுமே எதுவுமே நம்மளை செய்யவே முடியாது. அவங்களே உங்ககிட்ட வந்து வம்பு வளர்க்க வந்தால் கூட பேச்சில் வந்து சிக்காதீங்க. ஏன்னா சில பேர் இருக்கிறாங்கப்பா, எப்படி தெரியுமா, நீங்கள் பாட்டு பேசாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களே வந்து உட்காருவாங்க. ஆ உனக்கு அவங்கள பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. நம்ம வாய் சும்மா கிடக்குமா, ஆமாக்கா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு புலம்புவோம். அவள் அவ்வளோத்தையும் விஷயத்தையும் கேதர் பண்ணுவாள். கேதர் பண்ணிவிட்டு, அதாவது மூணாவதாக ஒரு காது இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ரெண்டு பேருக்கும் இல்லாத ஒரு காது, அந்த காதுகிட்ட போய் நம்ம சொன்னதாக சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் வத்தி வச்சுருவா. ஸோ அதனால் அவங்க உங்கள்கிட்ட வந்து வம்பு வளர்க்க வந்தாங்கன்னா நீங்கள் அதை வந்து நிறுத்தி நிதானமாக, அப்படியாக்கா எனக்கு அதை பற்றி தெரியலையே, இல்லை மாமி, இல்லை உங்கள் மாமியாரோ நாத்தனாரோ யார் சொன்னாலும் சரி, இல்லை எனக்கு அதை பற்றி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நவுண்டுட்டீங்கன்னா, ச்சே இவர் என்ன செஞ்சாலும் கவுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவளே போயிடுவாளே தவிர, நீங்களாக போயிட்டு ஆ எனக்கு தெரியும், ஆ நான் எனக்கு இதெல்லாம் இப்போ செஞ்சிருவேன், இதெல்லாம் பிடுங்கிருவேன் அப்படின்னு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கஷ்டப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளாக தான் இருப்போம். அதேமாதிரி கோவமாக இருக்கும்போது மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் பேசுகிறாதீங்க. ஏன்னா ஒரு டைலாக் வர சொல்லிடுவாங்க, கோவமாக இருக்கும்போது மட்டும்தான்டா மனசில் இருக்கிறது எல்லாமே வெளில வரும், உள்ளே இருக்கிறதா வெளியில் வரும் அப்படின்ட்டு வர நம்மளை சொல்லி சிக்க வச்சுருவாங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல போய் அது வேறு மாதிரி வந்து முடிஞ்சிடும். நம்ம வந்து சாதாரணமாக தான் சொல்லியிருப்போம், மனசில் எதுவுமே இருக்காது. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அது வந்து கை கால் முளைச்சி நம்மளோட வார்த்தைக்கு வந்து ஒரு மரமாகவே மாறிடும். அந்தளவுக்கு அவங்க வந்து மரத்தை வந்து உருவாக்கிடுவாங்க. அந்த மரத்தை நம்ம வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை எதையுமே சொல்லாமல் நீங்கள் பாட்டு தூரம் நவன்றுங்க. நிதானம் முக்கியம் அபிகிலே. அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தும் போதே அமைதியாக இருங்க, தள்ளி போங்க, அந்த இடத்துல நிற்காதீங்க. ஏன்னா நம்ம வாயை கிளறி ஏதாச்சும் வருமானம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் ஒரே வார்த்தையில தான் நீங்களே மனசுக்குள்ள வச்சுக்கணும், சிறுத்தை சிக்குண்டா சில்வண்டு சிக்காதுடா, டேய் நான் ஓடி போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூரண்டா விட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க, வெளியே சொல்லிடாதீங்க, அப்புறம் காண்டாயிருவாளுங்க. நான் அப்படிதான்ப்பா, யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ரொம்ப கவலைப்படுத்துகிற மாதிரி நினச்சாங்கன்னா டக்குன்னு எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த இன்ஸ்டாவில் மீம்ஸ் பார்ப்போம், இல்லைன்னா வடிவேல் மீம்ஸ்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, எனக்கு அதுதான் மண்டையில் ஞாபகம் வரும். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளே சிரிச்சிட்டே இருப்பேன் தவிர வெளில சிரிக்க மாட்டேன். வெளில சிரிச்சா பைத்தியக்காரின்னு நினச்சிடுவாங்க இல்லையா, அதனால் மனசுக்குள்ளே சிரிச்சுட்டு தூரம் நவன்றுங்க, கண்டுக்கவே செய்யாதீங்க. அவன் பாட்டு புலம்பிட்டு அவன் பாட்டு தூரம் போகட்டும்னு சொல்லிட்டு விடுங்க தவிர, இல்லை அவன் பேசுகிற எல்லாத்துக்குமே நீங்கள் ரியாக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதை வந்து நம்மளை வந்து அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. ஸோ அவங்க பேசுகிற எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரியாக்ஷன் கொடுக்காதீங்க. அவன் பாட்டு பேசிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு விட்டுருங்க, அவன் கண்டுக்கவே மாட்டான். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா யாருமே உங்களை வந்து பிடிக்கணும்னு நினச்சி பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காததுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், நம்ம பிடிக்க வைக்கிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு காரணம் கூட இருக்கலாம். அந்த எந்த காரணமே எதுக்குமே வேலைக்காகாது. நான் வந்து இதை எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லப்போனால் உங்கள் மாமியார் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, ஓ அவங்களுக்கு உங்களை பிடிக்கலன்னா நீங்கள் பிடிக்க வைக்க ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நீங்கள் தூரம் நவண்டு போங்க. உங்களை பார்க்குற நேரம்லாம் அவங்க எரிஞ்சு விழுந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் கண்டுக்க கூட செய்யுங்க. நீங்கள் உங்களை மனுஷனாக கூட மதிக்காமல் இருங்க. தன்னால் தூரம் நவண்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னு தெரிஞ்சால் நம்ம தான் மண்டையில் நல்லா ஏற்றிக்கணும். நம்மளுடைய நேரத்தையும் சக்தியையும் செலவு பண்ணுறதுக்கு தகுதியே இல்லாதவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அவங்கள வந்து நம்ம வந்து பேசணும், இல்லை அவங்க நம்ம கூட பழகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராமல் போயிடும். நம்ம வந்து அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கே நம்மளை பிடிக்கல, நமக்கு மட்டும் ஏன் அவங்கள பிடிக்கணும், அதை ஃபஸ்ட்டு நினைங்க. ஆனால் இந்த விஷயத்த நான்லாம் ஃபஸ்ட்டு ரொம்ப வீக்காக இருந்தேன். என்ன சொல்லலாம், என்னோடய ரிலேஷன்ட்டெல்லாம் நான் ரொம்ப பாசமாக இருப்பேன். அக்கா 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 அக்கான்னு கிடப்பேன். எங்கள் அம்மா அப்போவே சொல்லுவாங்க, ஏய் நீ ரொம்ப அக்கா அக்கான்னு கிடக்கிற, அவளை பார்க்க அவ்வளோ நல்லவ மாதிரிலாம் தெரியலை, அவள் நாளைக்கு உன்னைய வந்து ஏதாவது வம்பளை இழுத்து விட்ருவாம்பாங்க. நான் சொல்லுவேன், அம்மா போம்மா அப்படிலாம் இல்லைம்மா, அவள் ரொம்ப பாசமாக இருக்கிறாம்மா, என்னதான் இருந்தாலும் எனக்கு அக்கா தானம்மா அவள் அப்படிம்பேன். என்னமோ உன் கூட பிறந்த மாதிரியே பாசமாக இருக்கா, அவள் என்றைக்கு இருந்தாலும் மாட்டி விடுவா பாரு அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்போ இவளை என்னை வச்சு செஞ்சால் ஒரு சண்டையில் என்னை எல்லாத்துலேயுமே இழுத்து விட்டுட்டா. அதுலேருந்து நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ நீங்கள் வந்து இப்படித்தானா, நான் தான் அப்போ அக்கான்னு நினச்சிருந்தேன். அதான் சொல்லுவாங்க, நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்த வந்து அக்கா தங்கச்சிங்க மாதிரி பாசம் வெளியில் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது. சில சிஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச சிஸ்டர்ஸ் எல்லாருமே அக்கா அக்கான்னு சொன்னாலுமே பாசமாக இருப்பாங்க, அந்த ஒரு அக்காவை தவிர. ஸோ அதனால் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கணும், நம்மளை வந்து எப்படி பிடிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறத விட நீங்கள் கண்டுக்காமல் போங்க. அதுதான் உங்கள் லைஃபுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். டாட்டா, பாய்மா.